வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் நாற்பத்தி ஏழு. காலம் இருபத்தொன்னாம் நூற்றாண்டு. சவரா, குல்லா, பிரசாத், கலா இவங்க எல்லாரும் வீட்டில் இருக்க இன்னைக்கு நாள் ஏப்ரல் ஒன்னு, நேரம் பத்து மணி. இது வரைக்கும் பிரசாத் என்னென்னலாம் நடக்குதுன்னு அவன் மட்டும் தனியா பாத்துக்கிட்டு இருந்தவன் அடுத்த மூணு நாள் என்ன நடக்குதுன்னு அங்க இருந்த எல்லாரும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரா செத்துக்கிட்டு இருக்க மூணாவது நாள் காலையில பிரசாத்துக்கு ஃபோன் வந்துச்சு. ஹலோ, ஆ சொல்லு சவரா. பிரசாத், நாம நினைச்ச மாதிரியே அந்த பையனும் அந்த பொண்ணும் அடுத்தடுத்த நாள் இறந்தாங்க. மூணாவது நாள் யார் இறந்தாங்கன்னு தெரில. கலாவுக்கும் ஃபோன் பண்ணிட்டேன், குல்லாவுக்கும் ஃபோன் பண்ணிட்டேன். அவங்க அவங்க ஃபேமிலி எல்லாரும் சேஃபாக தான் இருக்காங்க. ஆனால் இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரில பிரசாத். ம் ஆமாம் ஆமாம் சவரா, நானும் இது எல்லாத்தையும் நோட் பண்ணேன். வெயிட் பண்ணுவோம். இப்போ தான் எட்டு மணி ஆகுது, வெயிட் பண்ணி பார்ப்போம். ம் சரி பிரசாத். சரி, நான் வீட்டுக்கு வரட்டா? ம் சரி வா. அதே மாதிரி குல்லாவையும் கூப்பிட்டு வா. ம் சரிடா வரேன் அப்படின்னு ஃபோனை வச்சான் சவரா. அதே தருணம் உடனே குல்லா சவராவுக்கு ஃபோன் பண்ணான். ஆ சொல்லு குல்லா. டேய், நாம் நினச்ச மாதிரிலாம் யாரும் இறக்கலடா. முதல்ல யார் இறந்தாங்களோ மூணாவது நாள் அவங்களே தான்டா இறந்துருக்காங்க. யார்ரா? அந்த கிழவன் கிழவி அந்த ஆடு எல்லாமே இறந்துச்சாண்டா. இப்போ தான் நியூஸ் கேள்விப்பட்டேன். ஆனால் மழை இல்லை, இடி இல்லை, எப்படா மண் சரிவு வந்திருக்கும்? ம் தெரில சவரா, நீ முதல்ல வா, பிரசாத் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாங்க. பிரசாத்தும் சவராவும் குல்லாவும் கலாவும் அடுத்த கொஞ்ச நேரத்தில் அந்த லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்க, டேய் இப்போ என்னடா பண்ணுறது, யாராவது ஒருத்தர் இறந்துக்கிட்டே இருக்காங்க, என்னடா பண்ணலாம் அப்படின்னு பிரசாத் கேட்க, ம் விடு விடு பிரசாத், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மறுபடியும் ஒன்றாந்தேதிக்கே மாற்று, என்ன நடக்குதுன்னு மறுபடியும் பார்ப்போம். ம் வேணாம் வேணாம் கலா, மறுபடியும் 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 அந்த ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதின்னு போய் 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 எனக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. மறுபடியும் மறுபடியும் நான் அந்த டேட்டுக்கு நான் போக மாட்டேன். இன்னைக்கு ஒரு நாள், இன்னைக்கு ஃபுல் டே விட்டுட்டு நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பார்த்ததுக்கப்புறம் என்ன முடிவு பண்ணுமோ பண்ணலாம். இறுதியா என்னோட மரணம் தான் இதுக்கு எண்டுனா அதையும் நான் ஏற்றுக்க தயார். டேய் பிரசாத், என்னடா லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? பின்ன என்னடா சவரா, இந்த லேப்டாப்பை முதல்ல நான் தான் எடுத்து யூஸ் பண்ணேன். ஆனால் இப்போ யார் யாரோ செத்துக்கிட்டு இருக்காங்க, எதுக்காக இவங்கெல்லாம் சாகணும்? இன்னைக்கு ஒரு நாள் பார்ப்பேன், நாளைக்கு யாராவது இறந்தாங்கன்னா அடுத்த மரணம் என்னோடதாக தான் இருக்கணும். டேய் இப்படிலாம் பேசாத பிரசாத், நீ பொறுமையாக இரு, ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும். என்ன தீர்வு கிடைக்கும்? இதுக்கு மேலே என்ன தீர்வு கிடைக்க போகுது? நான் முதல்ல இந்த லேப்டாப்பை எடுத்து யூஸ் பண்ணேன், எல்லாத்தையும் போய் பார்த்தேன், பார்த்து எங்கள் அக்காவை காப்பாற்றணும்னு நினச்சேன். ஆனால் அது நடக்கல. வேற யார் யாரோ செத்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அக்காவை காப்பாற்றணும்னு நினச்சா இங்கே எத்தனையோ பேர்த்த காப்பாற்றி பார்த்தேன். ஆனால் மறுபடியும் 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 அவங்க எல்லாம் செத்துக்கிட்டே இருக்காங்களே கலா, என்ன பண்ண சொல்ற? இதுக்கெல்லாம் காரணம் நான் நினைக்கும் போது குற்ற உணர்ச்சியில் எனக்கு தற்கொலை பண்ணிக்கலாம்னு தோணுது. உங்ககிட்டலாம் சொல்ல முடியாமல் நான் என்ன பண்றதுன்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கேன் கலா. நீங்களாச்சும் என்ன புரிஞ்சுக்குங்க. ம் பிரசாத், புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண சொல்ற? என்னடா பண்ண சொல்ற? யார் யாரோ சாவறாங்கன்றதுக்காக நீ சாவியாடா? ஆமாண்டா, நான் சாவண்டா. டேய் என்னடா குல்லா இவன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்? ம் நீங்க எல்லாம் பேசுறீங்க சவரா, அவனோட இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தா அவன் சொல்றதுதான் சரின்னு எனக்கும் படுது. அதுக்காக அவனை சாவ சொல்றியாடா நீ? ம் சாவ சொல்லல, இதுக்கு என்ன தீர்வுன்னு பார்க்கணும், அதுதான் ஒரே விஷயம். இதுக்கு என்னடா தீர்வு? இதுக்கு இதுக்கு என்னடா தீர்வு நீ கண்டுபிடிப்ப? ம் பிரசாத், சவரா, குல்லா, நீங்க மூணு பேரும் கேட்டுங்க. இதுக்கு ஆரம்பம்னு ஒன்று இருந்தா முடிவுன்னு ஒன்று இருக்கும். ம் ஆமா கலா, ஆரம்பம்னு ஒன்று இருந்தா முடிவுன்னு ஒன்று இருக்கும். ஆரம்பிச்சா யார் ஆரம்பிச்சா எதுக்கு ஆரம்பிச்சான்னு தெரியாது. ஆனா முடிவு யாரு? எங்க அக்கா தானே. என்னடா சொல்ற? ம் அந்த போலீஸ்காரன் சொன்னானே, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? இந்த லேப்டாப்பால தான் உங்க அக்கா இறந்தா, இந்த லேப்டாப்பால தான் பல பேரை நான் இழந்துட்டு நிக்கிறேன்னு அந்த போலீஸ்காரன் சொன்னானே, உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையா? இருக்குது பிரசாத். அதுக்காக இப்ப மறுபடியும் எடுத்து நீ தான் யூஸ் பண்ணியிருக்க அப்படின்னா முடிவு உன்னோட உயிரையும் வாங்கிட்டு தான் போகுன்னு சொல்றியா? ஆமா கலா, என்னோட உயிரையும் எடுத்துட்டு தான் எடுத்துட்டு தான் இந்த லேப்டாப் போகும். என் குடும்பத்தை மொத்தமாக அழிச்சிருச்சு. ம் அப்பா அம்மா போயிட்டாங்க, எங்கள் அக்காவும் போயிட்டா, என்னை மட்டும் ஏன் இந்த கடவுள் வாழ வைக்கிறான்னு தெரிலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இதுக்காக தான் வாழ வைப்பான் போல. இதுக்கு மேலே இந்த லேப்டாப்பை யாருமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கடைசியா கடைசியாக என் உயிரே எடுத்துக்கணும்னு நினைக்கிறான் போல. ம் ம் அதுதான் அதுதான் உண்மைன்னா நான் உயிரை உயிரை விட்டுறேன் சவரா, நான் உயிரை விட்டுறதுக்கு ரெடியாக இருக்கேன்டா. டேய் லூஸ் மாதிரி பேசாதடா, ஒரு நிமிஷம் அமைதியாடுறா, இதுக்கு ஏதாச்சும் ஒரு தீர்வு கிடைக்கும்டா அப்படின்னு இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் வானம் கொஞ்சம் கொஞ்சமாக மேகமூட்டத்தால் இருள ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமாக காத்தும் வீச ஆரம்பிச்சது. இங்க இருந்த நாலு பேருக்கும் வீட்டுக்கு வெளியே இப்படி ஒன்று நடக்குதுன்றது தெரியாமையே இருந்தாங்க. ஆனா ஒரு தருணம் குல்லாவுக்கு மட்டும் புரிஞ்சது, வெளியே ஏதோ ஒரு மாற்றம் நடக்குதுன்னு. வேகமா போய் கதவை திறந்து பார்த்தவன் கதவை திறந்து பார்த்த வேகத்துல பின்னாடி பத்து அடிக்கு பறந்து வந்து கீழே விழுந்தான். இதை பார்த்த இங்க இருந்த மூணு பேரும் பதறி போய் எழுந்து நின்னாங்க. சவரா போய் யாருன்னு கதவை திறந்து பார்க்க அங்க யாருமே இல்ல. வானம் இருண்டு இருந்துச்சு. கலா வேகமா போய் குல்லாவை தூக்க, டேய் குல்லா, என்னடா ஆச்சு? எல்றா எல்றா, கலா, ஆ டேய் கண்ணு எரியுதுடா, கண்ணு எரியுதுடா, ஏதோ ஒரு மின்னல் வெளிச்சண்டா, ஏ கண்ணு கண்ணு எரியுதுடா, திறந்து பார்க்க முடியலடா, திறந்து பார்த்தாலும் நீங்க நீங்க இருக்கிறதே எனக்கு தெரியலடா, கண்ணு தலை வலிக்குதுடா, டேய் டேய் அப்படின்னு குல்லா கத்திக்கிட்டே இருக்க கலா கொஞ்சமா தண்ணி எடுத்து வந்து குல்லாவுக்கு கொடுத்தா. குல்லா அதை வாங்கி குடிச்சவன் முகத்தை கழுவனா. கழுவிட்டு கண்ணை திறந்து பார்க்க கண்ணு எரிச்சலா மட்டும்தான் இருந்துச்சு. அங்க இருந்த வேற யாருமே கண்ணுக்கு தெரியல. டேய் டேய் சவரா, கண்ணு எரியுதுடா, யாருமே நீங்க என் கண்ணுக்கு தெரியலடா, என் கண்ணு போச்சுடா அப்படின்னு கத்திக்கிட்டே அங்க இருந்த செவுத்துல தலையை இடிச்சுக்கிட்டான். இடிச்சதுல அடிபட்டு ரத்தம் அதிகமா வர ஆரம்பிச்சது.
சத்தமா ஒரு இடி சத்தம் கேட்க அதை கேட்டு எல்லாரும் பதறி போனாங்க. யாருக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. பிரசாத் அந்த லேப்டாப்பை மறுபடியும் ஆன் பண்ணான். ஆன் பண்ணி டேட்டை மாத்தினா, டைமையும் மாத்தினா. மாத்தி மறுபடியும் ஒரு முறை டைம் டிராவல் பண்ண, ஆனா டைம் டிராவல் ஆகல. அந்த லேப்டாப் அப்படியே ஹேங் ஆகி நின்றுது. டேய் சவரா, அந்த லேப்டாப் ஹேங் ஆயிடுச்சுடா, என்னன்னு கொஞ்சம் வந்து பாருடா அப்படின்னு பிரசாத் சொன்னதும் சவரா வந்து பார்த்துட்டு, தெரில பிரசாத், இதுல ஃபுல்லாவே எந்த ஒரு ஒர்க்கும் ஆகலை, பட்டனும் எந்த பட்டனும் ஒர்க் ஆகல, லேப்டாப்பை சுத்தமாக சடவுன் பண்ணாலும் சடவுன் ஆக மாட்டேங்குது. என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லாரும் முழிச்சுக்கிட்டு இருக்க வானம் இன்னும் இருள ஆரம்பிச்சது. காத்தும் அதிகமா அடிக்க ஆரம்பிச்சது. அந்த காத்தோட சத்தத்துல பக்கம் இருக்கிறவங்க பேசுறதுக்கு கூட யாருக்குமே கேட்கல. அப்படியே இருக்க வேகமா சத்தமா ஒரு இடி இடிச்சது. அந்த சத்தத்தை கேட்டு எல்லாரும் வெளியே வந்து பார்க்க மழை சர்ற மாதிரியா வீசிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த எல்லாரும், டேய் பிரசாத், என்ன பிரசாத் இப்படி இருக்கு? அவ்வளோதான் பிரசாத், இந்த இந்த லேப்டாப் நம்ம எல்லாரையும் கொல்ல போகுது பிரசாத். இனிமே இனிமே இந்த லேப்டாப்பை வச்சு எதுவும் பண்ண முடியாது. இப்ப காலையில பத்து மணி இருக்கும். ஆனா இங்க பார், இங்க பார், வெளியே எப்படி இருண்டு இருக்குன்னு. நைட்டு பன்னெண்டு மணி மாதிரி இருக்கு. அவ்வளோதான் பிரசாத், எல்லாரும் சாக போறோம், முடிஞ்சது அப்படின்னு கலா சொல்லிக்கிட்டே இருக்க பிரசாத் ஏதோ ஒரு சத்தம் வெளியே கேக்குதுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தான். பிரசாத், உன்கிட்ட தான் பிரசாத் சொல்றேன். ம் கலா, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் பேசாம இரு. என்ன என்ன பிரசாத், ஒரு நிமிஷம் இருன்னு சொல்றல, வெளியே யாரோ சிரிக்கிற சத்தம் கேக்குதா உனக்கு? ஆ ஆமா பிரசாத். சவரா உனக்கு கேக்குதாடா? ஆமா ஆமா பிரசாத், எனக்கும் கேக்குது. அது யாருன்னு எட்டி பாருடா. டேய் எனக்கு பயமா இருக்குடா. ம் எனக்கு தெரியும்டா யாருன்னு. என்னடா சொல்ற? ம் எனக்கு தெரிஞ்சிருச்சு அது யாருன்னு அப்படின்னு பிரசாத் வேகமா கதவை திறந்து வெளியே போய் மலையில நிக்க, அதே மாதிரி குல்லா கத்திக்கிட்டே வெளியே வந்து மலையில படிக்கட்டுல இருந்து சருகி கீழே விழுந்தான். அதை பார்த்த சவராவும் கலாவும் ஓடி வந்து குல்லாவை தூக்க, குல்லாவால எதையுமே பார்க்க முடியல. மலையில நனைஞ்சுக்கிட்டு அப்படியே நாலு பேரும் நின்னாங்க.
சொக்கா சொக்கா, உன்கிட்ட அப்பவே சொன்ன, கேட்டியா? நீ கேட்டியா சொக்கநாதா? அப்பவே சொன்ன. நான் சொன்னத நீ அப்பவே கேட்டிருந்தா இப்படி நடந்திருக்குமா? யார காப்பாத்த போற? உன்னால யாரையும் காப்பாத்த முடியாது.
நீ எத்தனை முறை காப்பாத்தினாலும் அவங்க மறுபடியும் மறுபடியும் செத்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
நீ மறுபடியும் மறுபடியும் அதே நாள்ல சுத்திக்கிட்டு இருப்ப. நான் அப்பவே சொன்னேனே, கேட்டிருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா? சொக்கா சொக்கநாதா, இப்ப சொல்ற கேட்டுக்கோ. நீ யாரையும் காப்பாத்த முடியாது. முடிஞ்சா நீ உன்னைய காப்பாத்திக்கோ, உன்னைய காப்பாத்திக்கோ. உன்னை முடிஞ்சா முதல்ல காப்பாத்து, அப்புறம் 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 போய் மத்தவங்களை காப்பாத்து. கடைசியா காலத்தை மாத்த நினைச்சியா? கடைசியா காலத்தை மாத்த நினைச்சியா? சொக்கா சொக்கா, இதுவே உனக்கு கடைசி நாள்டா, கடைசி நாள். இதுக்கு மேல நீ காலத்தை மாத்த முடியாது சொக்கா, காலத்தை மாத்த முடியாது. யார காப்பாத்த நீ காலத்தை மாற்றுகிறாய்? ம் யாரை காப்பாற்ற நீ காலத்தை மாற்றுகிறாய்? இது அந்த சிவனின் கட்டளை. எது நடக்குமோ அது நடந்தே தீரும் என்பது அந்த சிவனின் கட்டளை. அந்த கட்டளையை நீ மாற்ற நினைத்தால் அது உன்னால் முடியாது சொக்கா, உன்னால் முடியாது. குள்ளனை காப்பாற்ற போகிறாயா? குள்ளனை முதலில் நீ அந்த கள்ளனை காப்பாற்று, பிறகு உன் குள்ளனை காப்பாற்றுவாய். புதிர் போல இருக்கிறதா? புதிர்தான், புதிர்தான். நடப்பது அனைத்தும் விரிவாக அமர்ந்து யோசித்துப்பார். உனக்காகவே ஒரு விடயம் காத்திருக்கிறது. அந்த விடயத்தை தேடி கண்டறிந்து நீ யாரை காப்பாற்ற வேண்டுமோ அவனை நீ சென்று காப்பாற்று. பிறகு அனைத்தும் உனக்கு நல்லதாக நடக்கும். <laughs> சரி, நான் வரட்டுமா? மேன் மேலும் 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 கூறுகிறேன். ஒரு சின்ன ஒரு விடயத்தை உன்னிடம் கூறி செல்கிறேன் சொக்கநாதா. மீண்டும் கூறுகிறேன், மீண்டும் கூறுகிறேன். குள்ளனை காப்பாற்ற எண்ணாதே, குள்ளனை காப்பாற்ற எண்ணாதே. அந்த கள்ளனை, அந்த கள்ளனை, அந்த கள்ளனை நீ காப்பாற்று. <laughs> பிறகு நீ யாரை காப்பாற்ற வேண்டும் என்பதை நீ முடிவு செய்து கொள். நான் வரட்டுமா? வரட்டுமா? நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாந்தாள் வாழ்க. நமசிவாய வாழ்க. நான் வருகிறேன். <laughs> சொக்கா சொக்கா.
இது காலம் பத்தாம் நூற்றாண்டு. ம் வா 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 வந்தியத்தேவா. எப்படி எப்படி அருள்மொழிவர்மர் என்ன கூறினார்? ம் என்னவோ கூறினார். உமக்கென்ன? என்ன வந்தியத்தேவா, அருள்மொழிவர்மரிடம் போய் ஏதாவது பேசிவிட்டு வா என்றேன். நீயும் சென்று பேசிவிட்டு வந்தாய். அவர் என்ன கூறினார் என்றால் கோவித்துக் கொள்கிறாய். ம் உமக்கு தெரிந்துதானே என்னை அனுப்பினாய்? இல்லை வந்தியத்தேவா, எனக்கு எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் சாதாரணமாகத்தான் உன்னை அனுப்பினேன். நீ சென்று மாட்டிக்கொண்டாய். என்னது, நான் சென்று மாட்டிக்கொண்டேனா? ஆமாம், மது போதையில் சென்று மாட்டிக்கொண்டாய் அவரிடம். ஆ ஆ அதுதான் கூறினேன். ம் நான் மது போதையில் சென்று அவரிடம் மாட்டிக்கொண்டேன் என்பது உனக்கு எப்படி தெரியும்? ஐயோ. ம் அப்படி என்றால் அனங்கா, நீ தெரிந்துதானே அவரிடம் என்னை பேச அனுப்பினாய்? ம் இல்லை இல்லை இல்லை, ஒன்றுமில்லை. சரி விடு வந்தியத்தேவா, பார்த்துக்கொள்ளலாம். அவர் என்ன கூறினார்? ம் ஒன்றும் கூறவில்லை. நீர் வந்து எதுவும் என்னிடம் பேசாதே, செல் என்று விட்டார். ஐயோ, சரி விடு. இந்தா இந்த மதுக்கோப்பியை புடி. மேலும் ஒரு பானை கல் இருக்கிறது, அதையும் மறந்துவிட்டு இன்று இரவு நல்ல உறக்கத்தை போட வேண்டியதுதான். ம் இப்படி மழை பெய்து கொண்டிருக்கிறது, நீ என்னவென்றால் உறங்க வேண்டும் என்கிறாய். ம் ஏதோ கல்லடியில் மரத்தடியில் படுத்து உறங்க வேண்டியதுதான். ம் சரி கொடு அதை. எதை? ஆ கல் இருக்கிறது என்றாயே, அதை கொடு. ம் நீ வருவாய் என்று என்ன? ஆ ஒன்றுமில்லை வந்தியத்தேவா, இந்தா பிடித்துக்கொள் என்று இங்கு இருந்த அனைத்து கொள்ளையர்களும் அனங்கன் மற்றும் வந்தியத்தேவன் உட்பட அனைவரும் படுத்து உறங்க வேகமாக ஒரு இடி இடித்தது. இதையெல்லாம் கடற்கரையின் ஓரம் நின்று கொண்டு பார்த்து கொண்டிருந்த அருள்மொழிவர்மர், உம் யாரோ நம்மை சீண்டுகிறார்கள், யார் என்று பார்த்துக் கொள்கிறேன், வாருங்களடா என்று கூறிக்கொண்டு அந்த கடலையே உற்று நோக்கிக் கொண்டிருந்தார் அருள்மொழிவர்மர். அருள்மொழிவர்மரின் ஆட்டத்தை காண காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.